இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V thirty series. Buy now.
துளாராசிக்காரர்கள் வைத்தீஸ்வரன் போயிடுங்க, ஆரம்பத்திலே போயிடுங்க. சித்திரை மாதத்தில் வைத்தீஸ்வரன் போயிட்டு தொலைவுலேருந்து பார்த்துருங்க. நீங்கள் ஃபாரினில் இருக்கேன் நான் எப்படி போக முடியும்னா உங்கள் சார்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்க யாரையாவது போயிட்டு உங்களுக்காக அங்கே வந்து சங்கல்பம் பண்ணிக்க சொல்லுங்கள். ரொம்ப அற்புதத்தை அமைப்பை ஏற்படுத்தி தரும். கண்டிப்பாக உங்களுக்கு மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது கால், பாதம், முட்டி, அதே போல் ஸ்கின் அலர்ஜி, அதே போல் தேவையில்லாத ஏதாவது ஒரு மன அழுத்தம் வரும். அந்த மன அழுத்தம் வயிற்றில் கோளாறு இருக்கிறனால வரும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. துளாராசிக்காரங்க பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் ரொம்ப நான் ஸ்ட்ரிக்ட்டுன்னு பண்ணக்கூடாது. துளாராசிக்காரர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடவே கூடாது. அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நாற்பதாவது பாடல், ஐம்பத்தொம்போதாவது பாடல், எழுபத்தஞ்சாவது பாடலை சொல்லக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு, தனம், வாக்கு, குடும்பம் அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். துளாராசிக்காரங்களுக்கு சுபவரிய பிராப்தம் ஏற்படும். இந்த சுபவிரயம் என்பதனால் நிறைய விஷயம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, நலம், அதாவது ஆபரண சேர்க்கை. லேடிஸாக இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் நான் ரொம்ப நாள் கனவு டைமண்ட்லாம் வாங்கணும்னா வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆண்களாக இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ஏன் எனக்கு அந்த ஓர வஞ்சனை எல்லாம் கிடையாது. ஸோ இந்த அளவுக்கு அற்புதமான அமைப்பு. ஆடை ஆபரணங்கள் அதிகமாக வாங்கக்கூடிய ராசிக்காரர்களில் துளாராசிக்காரர்கள் வருவார்கள். லாபம் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். ராகு ஆறாம் இடத்தில் இருப்பதனால் சத்ரு ஜெயம் ஏற்படும். வழக்கு போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தி தரும். ரொம்ப நான் எப்போ பார்த்தாலும் பிஸின்னு இருப்பீங்க. ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா துபாயில் இருப்பீங்க, சிங்கப்பூரில் இருப்பீங்க, அமெரிக்காவில் இருப்பீங்க, ஜப்பானில் இருப்பீங்க. அந்த மாதிரி போட்டுக்கொண்டு சுற்றக்கூடிய ரொம்ப அற்புதமான ஆண்டாக காணப்படுகிறது. அதிகமான ட்ராவலில் வரக்கூடிய ராசிக்காரர்களில் துலா ராசிக்காரர்கள் வருகிறார்கள். ஏன்னா சிலர் வந்து நான் ஃபாரின்லாம் எனக்கு பிடிக்காதுன்னா இந்தியாவிலே அதிக மாநிலத்தை சுற்றக்கூடிய ராசிக்காரர்களில் துலா ராசிக்காரர்கள் வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அரசியலில் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். சாதாரணமாக நம்ம கூட பேசியிருந்தவங்கெல்லாம் கூட திடீர்னு எம்பியாவோ அல்லது மந்திரியாவோ ஆகக்கூடிய அமைப்பெல்லாம் துலா ராசிக்காரர்களுக்கு ஆகக்கூடிய அமைப்பு ஏற்படும். பெரிய அளவுக்கு பொசிஷன் வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஐஏஎஸ், ஐபிஎஸ் வேறு போஸ்டிங்கெல்லாம் எழுதக்கூடிய துலா ராசிக்காரர்கள் டக்கென்று பாஸ் ஆகக்கூடிய அமைப்பு ஏற்படும். மூணு வாட்டி நாலு வாட்டி எழுதியும் கிடைக்காதவர்கள் கூட அனுகூலம் ஏற்படும். எனவே துலா ராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருடம் நிறைய நன்மைகள் ஏற்படும். அதே சமயம் மறைமுக நோய் உபத்திரம் காணப்படுவதை மட்டும் அதிக கவனமாக இருக்க வேண்டும். இன்ஃபெக்ஷன் இருப்பதை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும். இம்யூனிட்டியை டெவலப் பண்ணுறதுக்கு நீங்கள் நிலவேம்பெல்லாம் க டெங்கு வந்தாலும் இல்லையோ நிலவேம்பு போன்ற கஷாயங்களை ரெகுலராக எடுக்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக குறிப்பாக சுவாதி நட்சத்திரக்காரர்கள் தேக ஆரோக்கியத்திற்கு இம்யூனிட்டி பூஸ்டரை டெவலப் பண்ணிக்கொள்வது மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டால் போதும்.
ஏப்ரல் பதினான்காம் தேதி குரோதி வருடம் ஆரம்பிக்குது. பேரே வித்தியாசமா இருக்குல்ல சார்?
ஆமாம், தமிழ் வருட பிறப்புன்றது தமிழ் புத்தாண்டுன்னு சொன்னாலும் எல்லாமே வந்து சமஸ்கிருதத்தோடு இருக்கக்கூடிய பேர்கள் தான். அது அதில் வந்து நமது வந்து மொத்தம் அறுபது வருடங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த அறுபது வருடத்தில் இப்போ நம்ம வரப்போகிறது வந்து முப்பத்தெட்டாவது வருடம். இது ரொட்டீனாக அறுபது வருடத்துக்கு அப்புறம் திருப்பி ஆரம்பிக்கும், அக்ஷயம் ஆரம்பித்து பிரபா வரைக்கும். அதில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து சோபகிருது வருடம்னு முப்பத்தி ஏழாவது வருடத்தில் இருக்கும். இது இப்போ முடிஞ்சு இப்போ நீங்கள் பேசுகிறது நம்ம பேச போகிறது முப்பத்தெட்டாவது வருடம் குரோதி. குரோதின்றது வந்து நம்ம பாஷையில் குரோதமாக இருக்குது.
ஆமாம்.
ஆனால் அவங்களுடைய இந்த வெண்பாக்கள் ஒன்று ஒன்று உண்டு ஒரு ஒரு தமிழ் புத்தாண்டுக்கும். அந்த வெண்பாக்கள் தான் ரொம்ப முக்கியம். அந்த வெண்பாக்களில் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் கொஞ்சம் பொல்லாத வருடம் போல தான் உலகத்துக்கு காட்டுது. எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள் செல்வி சொல்கிறாரு, எல்லா சேனல்லையும் மற்றவங்க சொல்கிறாங்கன்னா ஏதோ தமிழ்நாடுக்கு மட்டும் பார்க்குறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு வந்து ஜனவரியில் ஆரம்பித்து டிசம்பரில் முடியும். தமிழ் புத்தாண்டு என்று நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் மேஷத்தில் சூரியன் வரதை வச்சு கணக்கு போட்டது. அதாவது மேடத்தில் சூரியன் தான் நம்ம எல்லாரும் சொல்லுவோம். அதாவது சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டாக வச்சு இது உலகத்திற்கு பங்குனியோட அந்த வருடம் முடியும். அதனால் பன்னெண்டு மாதங்களை அப்படி முடிச்சு வச்சாச்சு. தை மாதம் வந்து திருநாளாக நம்ம வச்சுக்கிறோம் தைப்பொங்கலை. ஆனால் அந்த சித்திரை திருநாள் தான் தமிழர்களுடைய புத்தாண்டு கொண்டாட்டமாக அந்த காலத்தில் இருந்து. அது அரசியலில் சிலவங்க ஜனவரி மாற்றினாலும் பஞ்சாங்கத்தின்படி தான் நிறைய பேர் நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால அரசியல் அப்பப்போ நம்மளுடைய பழமைகளெல்லாம் மாற்றுவாங்க. ஆனாலும் நம்ம மக்கள் வந்து அந்த ஒரு சமயத்தில் ஒரு ஐப்பு இருந்தாலும் இது எதுக்குடா வம்புன்னு பழைய மாதிரி நம்ம முன்னோர்கள் கொடுத்ததுக்கு ஓடிடுவாங்க. ஸோ இப்போ சித்திரை திருநாள் இதுதான் நம்மளுடைய தமிழ் புத்தாண்டுடைய அமைப்பு. தமிழர் திருநாளாக ஜனவரி பதினாலை நம்ம கொண்டாடினாலும் தமிழ் புத்தாண்டு என்பது சித்திரை, அது வந்து குரோதி வருடம். போர் மேகங்கள் நிறைய இடத்துல இருக்கும். வரி அதிகமாக போடுவாங்களாம். இன்னும் எந்த இடத்துல வரி போடுறதுக்கே இடமே இல்லை. அது மத்திய அரசாங்கம் இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கம் இருந்தாலும் சரி. ஏன்னா அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க, இதில் ஒரு பட்ஜெட் துண்டுன்னா இங்கே ஒரு வரி போடுன்னுவாங்க. ஸோ அந்த வரி விதிப்பு வந்து சுற்றி சுற்றி இனி வந்து டிபேட்டு மற்றதுலலாம் பார்த்தீங்கன்னா வரியை பற்றி தான் பேசுவாங்க.
ஸோ நூறுரூபா சம்பாதிச்சா இப்போவே ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்துட்றோம். இனி வந்து அறுபத்தஞ்சு ரூபா கொடுப்போமான்னு தெரியாது.
மக்கள்கிட்ட பணப்புழக்கம் எப்படி இருக்கும்?
அதான் முதல்ல இரு ஃபஸ்ட்டு வந்து இந்த குரோதி வருடத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் தானே அவனே கொள்ளடிப்பான். ஸோ இதுக்கு மக்கள் வந்து கொஞ்சம் பணத்தெல்லாம் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு கொஞ்சம் எல்லாத்துலேயும் ராங் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது. தங்க முதலீடு, நில முதலீடு தான் நல்லதாக காட்டுது. குரோதி வருடம் ஆரம்பத்தில் ஷேர் கொஞ்சம் டெவலப் ஆகும். அதுக்கப்புறமா நடுவில் வந்து ஒரு நாலு மாதத்துக்கு அப்புறம் அது கொஞ்சம் ப்ராப்ளம் கட்டிக் ஆகும். ஸோ இதில் ஷேரில் டே டு டே ஷேர் பண்ணுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது தான் குரோதி வருடத்தில் காட்டக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். அடுத்தது குரோதி வருடத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரபலமானவர்கள், பெரிய பொசிஷனில் இருப்பவர்கள், இளம் வயதில் இருந்தாலும் சரி தேகாரோக்கியத்தில் அதிக கவனமாக இருக்கணும். லீடராக இருக்கட்டும், சினிமா துறையினராக இருக்கட்டும், அதே போல் மியூசிக்காக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸில் இருக்கட்டும், அதாவது இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க கூட தேக ஆரோக்கியம், வாகன அமைப்பு, விபத்துகள் அதிகமாக இருக்குங்க. நிறைய நெருப்பால் பாதிப்பு வரும். நெருப்பு எளிதாக பற்றக்கூடிய இடத்துலலாம் கவனமாக இருக்கணும். ஆகாயமாக இருக்க விமானங்கள் விமான விபத்து காட்டுற மாதிரி ட்ரெயின் விபத்து காட்டுது. அதே போல் வந்து கடல் மார்க்க விபத்துகள் வந்து இருக்குது இந்த பாடல். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே நெகட்டிவாகவே இருக்குதுன்னா இருக்குது. பாசிட்டிவ் வந்து நீங்கள் எது எதெல்லாம் எடுத்துக்கணும், இந்த டெவலப்மெண்ட்டு, மெடிக்கலு, மற்ற விஷயங்கள், இந்த விஞ்ஞானத்தின் டெவலப்மெண்ட்லாம் காட்டுறதுனால அதெல்லாம் நம்ம ஒரு சந்தோஷமாக எடுத்துக்கலாம். ஏன்னா பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் மருந்து கிடைக்கும்னு இருக்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் விஷயங்கள், தலை கலைஞர்கள், இண்டஸ்ட்ரியல்ஸு, தேகாரோக்கியத்தில், எதிரிகள் விஷயத்தில், தீவிரவாத விஷயத்திலெல்லாம். ஏன்னா நெருப்பு அதிகமாக வருதுன்னாவே ஏதாவது பாம் கிம் போட்டால் ஃபயர் பண்ணால் தானே வரும். அது மாதிரி அந்த நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ்லையும் கவனமாக இருக்கணும்னு தான் இந்த குரோதி வருடம் காட்டுது.
மருத்துவத்துறை நல்ல முன்னேற்றம் அடையும் சொன்னீங்க.
பெரிய அளவுக்கு.
கொரோனா மாதிரி ஏதாவது வியாதிகள் வரதுக்கு?
அதான் புது நோய்கள் வரும்ன்றது தான் இருக்குது. நோய்கள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதில் வந்து மக்களை அச்சுறுத்துறதுக்கு மாதிரி இல்லை, அதற்கேற்ற மாதிரி அதிலிருந்து வெளியில் வருவார்கள் தான் காட்டு.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V thirty series. Buy now.